நம்ம எல்லாருக்கும் தெரியும், காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு. தண்ணி நம்ம வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானது. நம்ம உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளும் சரியாக செயல்பட, ஆரோக்கியமாக இருக்க தண்ணி தேவைப்படுது. நம்ம தேவையை நிறைவேற்றுறதுக்கு இயற்கை நமக்கு இலவசமாக கொடுத்து இருக்க தண்ணியை நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்புல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். முதலாவது, நம்ம குடல் சுத்தம் செய்யப்படுது. நம்ம நிறைய தண்ணி குடித்த உடனே நமக்கு உடனே மலம் கழிக்கணுன்ற ஃபீலிங் வரும். இதுக்கு காரணம் நம்ம குடல் இயக்கம் சீராகிடுச்சுன்னு. நம்ம தினம் மலம் கழிப்பதால் நம்ம உடலில் இருக்க கழிவுகள் வந்து அகற்றப்படுது. ரெண்டாவதா, உடல் உள்ள நச்சுக்கள் போக்க உதவுது. நம்ம தண்ணீர் குடித்த உடனே நமக்கு சிறுநீர் கழிக்கணும்னு தோணுது. அதனால நம்ம உடம்புல உள்ள எல்லா நச்சுக்கள் சிறுநீர் மூலமாக வெளியேற்றப்படுது. ஸோ நம்ம எவ்வளோ தண்ணி குடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடலில் இருக்க நச்சுக்கள் வெளியேற்றப்படுது. மூணாவதா, நமக்கு பசியை உண்டாக்குது. தண்ணி குடிச்சு நம்ம குடல் சுத்தமான அப்புறம் நமக்கு தூக்கம் வராது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பசியை உண்டாக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக காலையில் டிஃபன் சாப்பிட தவற மாட்டோம். நாலாவதா, அதிகமான இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய உதவுது. வெறும் வயிற்றுல டெய்லி தண்ணி குடிக்கிறதுனால வேகமாக சிகப்பு இரத்த அணுக்கள் வளர தூண்டுது. இதனால ரத்தத்தில் இருக்க பிராணவாயு அதிகரிக்குது. ஸோ நீங்கள் காலையில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்க உதவுது. அஞ்சாவதா, தலைவலியை தடுக்குது. பெரும்பாலான நேரம் நம்ம உடம்புல டீஹைட்ரேஷன் எனப்படும் நீர்ப்போக்கு காரணமாக தலைவலியில் கஷ்டப்படுறோம். காலையில் தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடம்புல நீரேற்றம் ஏற்பட்டு தலைவலி இல்லாமல் பாதுகாக்கப்படுறோம். ஆறாவதா, அழகை கூட்ட உதவுது. நம்ம அனைவருக்கும் முகப்பரு சம்பந்தமான பிரச்சனைகள் வர முக்கியமான காரணம் நம்ம குடல் சுத்தம் செய்யப்படலை. நம்ம தண்ணி குடிக்கிறதுனால நம்ம குடல் சுத்தம் செய்யப்படுது. குடல் சுத்தம் செய்யப்படுறதுனால நம்ம குடல்ல உள்ள நச்சுக்கள் வெளியேற்றப்படுது. நச்சுக்கள் வெளியேற்றப்படுறதுனால முகப்பருக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் குறையுது. ஏழாவதா, நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாகுது. டெய்லி வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறனால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. இதனால நோய் வராம தடுக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நேர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரி பல வீடியோக்கள் பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.